மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான BREAKING NEWS பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். மாற்றுத்திறனாளிகள் எண்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்ட முதியோர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாநகராட்சி ஆணையர் வந்து என் மணிஷ் அவர்கள் வந்து முக்கிய தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட் நீட்டாக பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஆன் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே அப்டேட் இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே, வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்தில் நம்ம வீடியோக்குள்ள பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும், நாம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருதா வரலையாங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல் வந்து எண்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவர்களும் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வந்து தபால் மூலம் வந்து வாக்கு செலுத்தலாம் என்று வந்து தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாநகராட்சி ஆணையருமான என் மணிஷ் அவர்கள் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள தகவல் வந்து பார்த்தீங்கன்னா, ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதிக்கான இடைத்தேர்தல் வந்து பிப்ரவரி அஞ்சாம் தேதி நடைபெற உள்ளது. தேர்தல் வந்து வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்கு அளிக்க முடியாத எண்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வந்து தங்களது வாக்குகளை வந்து தபால் மூலம் செலுத்தலாம்னு இதற்கான தொகுதி தொடர்புடைய வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் எண்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்ட மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வாக்காளர்களுக்கு வந்து வரும் பதினஞ்சாம் தேதிக்கு முன்பே இதற்கான பன்னெண்டு டி படிவத்தை வழங்கி ஒப்புதல் பெற வந்து உள்ளார்கள்னு சம்பந்தப்பட்ட வாக்காளர்கள் வீட்டில் வந்து இல்லையெனில் இரண்டாவது முறையாக நேரில் சென்று வழங்கி ஒப்புதல் பெறுவார்கள்னு அதன் பின் வந்து இந்த வாக்காளர்கள் வந்து வீட்டிலிருந்தவாறே வாக்களிக்க ஏதுவாக வாக்காளரின் குடியிருப்பு பகுதிக்கு வாக்குப்பதிவு அலுவலர்கள் வருகை தரும் நாள் மற்றும் நேரம் குறித்து பன்னெண்டு டி படிவத்தில் வந்து வாக்காளர்கள் தெரிவித்து கைபேசி எண்ணுக்கு வந்து முன்னதாகவே குறுஞ்செய்தி அனுப்பப்படும்னு கைபேசி எண் குறிப்பிடப்படாதவர்களுக்கு அஞ்சல் மூலமாக அல்லது சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி நிலை அலுவலர் மூலம் தகவல் வந்து தெரிவிக்கப்படும் தகவல் வெளியிட்டிருக்காங்க. மேலும் வந்து வாக்காளர்கள் கண் பார்வையற்ற அல்லது உடல்நிலை காரணமாக வந்து வாக்களிக்க இல்லாத நிலையில வந்து இருப்பின் அவரது சார்பில் வந்து கட்சி சார்பற்ற வயது வந்த ஒருவரை வாக்களிப்பது குறித்து ரகசியமாக உறுதிமொழி பெற்று வாக்களிக்க அனுமதிக்கப்படுவார்கள். தேர்தல் நடத்தும் அலுவலருமான மாநகராட்சி ஆணையருமான என் மணிஷ் அவர்கள் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆமா, எந்த மாதிரி வீடியோ வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓகே என்பா, நம்ம இன்னொரு அப்டேட்ல சந்திக்கலாம். Thank you.